வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகளை வச்சு இழப்பு மீட்டல், அதாவது ரீஜெனரேஷன் பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்னு இருக்கோம். எப்படி சில உயிரினங்கள் தங்களுக்கு அடிபட்டா இல்ல சில சமயம் முழு பாகத்தையே இழந்தா கூட அதை திரும்ப வளர்த்துக்குதுங்கிறது தான் நம்ம இன்னைய ஆய்வு. முதல்ல இழப்பு மீட்டல்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அடிபட்ட ஒரு பகுதி, அதாவது திசுக்களோ இல்ல முழு உறுப்போ, அது திரும்ப வளர்றதுதான். இதுல ஆச்சரியம் என்னன்னா, நீங்க பாருங்க, 1740கள்லயே ஆப்ரஹாம் ட்ரம்ப்லிங்கிறவர் ஹைட்ரான் ஒரு சின்ன நீர்வாழ் உயிரில இது கவனிச்சிருக்கார். அப்போலிருந்து இது பெரிய டாபிக். சரி, இதுல என்னென்ன வகைகள் இருக்கு? நம்ம குறிப்புகள் படி பார்த்தா ரெண்டு மெயின் டைப்ஸ் இருக்கு. முதல் இது முழு உருவம் மீட்பு, மார்ஃபலாக்சிஸ். பேர்ல இருக்கிற மாதிரி உடம்போட சின்ன துண்டுல இருந்தே ஒரு முழுசா ஒரு புது உயிரினமே உருவாகிடும்.
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ஹைட்ரா, பிளனேல மாதிரியான உயிரினங்கள் இதுக்கு நல்ல உதாரணம். இப்போ ஹைட்ராவை நீங்க எத்தனை துண்டா வெட்டினாலும் சரி, ஒவ்வொரு துண்டும் ஒரு முழு ஹைட்ராவா வளர்ந்துடும். இது எப்படின்னு பார்த்தா,
இது உண்மையிலேயே பிரமிப்பா இருக்கு. அந்த சின்ன துண்டு அதுக்கு என்ன வேணுமோ அது திரும்ப சரி பண்ணிக்குது, முழு உயிரியா மாறிடுது. இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி அந்த துருவத்தன்மை, அதாவது பொலாரிட்டி, அது மாறவே மாறாது.
ஓஹோ.
தலை இருந்த பக்கம் தலையையும் வால் இருந்த பக்கம் வாலையும் தான் அது உருவாக்கும். இது ஒரு அடிப்படை பாடி பிளான் மாதிரி எவ்வளோ கரெக்டா ஃபாலோ பண்ணுது பாருங்க.
அப்படியா? ஒரு சின்ன துண்டுல இருந்து முழு உயிரியே வருதுங்கிறது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இயற்கையோட ஒரு அற்புதம்னே சொல்லலாம்.
அப்போ எல்லா உயிரினத்தாலையும் இப்படி பண்ண முடியுமா? இல்லையே. அடுத்ததா குறிப்புகள்ல உறுப்பு மீட்பு, அதாவது எபிமார்போசிஸ்னு சொல்றாங்க. இது எப்படி அதுல இருந்து வேற மாதிரி?
இப்ப இழந்ததோ அது மட்டும் திரும்ப வளரும். இது நாம கொஞ்சம் பரவலா பார்க்குற ஒண்ணு.
சரி சரி.
இதுலயும் ரெண்டு உட்பிரிவு இருக்கு இல்லையா?
ஆமா, ஒண்ணு சீராக்கல் வகை, ரிப்பேரட்டிவ் ரீஜெனரேஷன். இதுல டேமேஜ் ஆன சில டிஷ்யூஸ் மட்டும் சரியாகும். இப்ப நம்ம தோல்ல காயம் பட்டா அந்த இடம் மட்டும் குணமாகி புது தோல் வருதுல்ல, அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் சரி பண்றது.
சரி. அடுத்ததுதான் மீண்டும் உருவாக்குதல் வகை, ரெஸ்டோரேட்டிவ் ரீஜெனரேஷன். இதுதான் நம்ம பொதுவா ரீஜெனரேஷன் கேட்டதும் மனசுக்கு வர்றது. அதாவது வெட்டுப்பட்ட இல்ல தொலைஞ்சு போன ஒரு முழு உறுப்பு இல்ல ஒரு உடல் பகுதி, அது அப்படியே புதுசா திரும்ப வளரும்.
ஓஹோ.
நீங்க சொன்ன மாதிரி நட்சத்திர மீன் அதோட கையை திரும்ப வளர்க்கறது, இல்ல நம்ம வீட்டு பல்லி அதோட வாலை அதுவே கட் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப வளர்த்துக்கிறது, இதெல்லாம் இதுக்கு சூப்பர் உதாரணம்.
ஆமா, பல்லி வால் ரொம்ப காமன்.
யோசிச்சு பாருங்க, ஒரு முழு கை இல்ல வால் திரும்ப முளைக்குதுன்னா அது எவ்வளோ ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ்.
அப்போ இந்த மார்போலாக்சிஸ், அதாவது ஒரு துண்டுலேந்து முழு உயிரி, அப்புறம் எபிமார்போசிஸ், இழந்த உறுப்பம் மட்டும் வளர்த்துக்கிறது, இது ரெண்டுக்கும் ஏன் இவ்வளவு வித்தியாசம்? சில உயிரால முழுசா வர முடியுது, சிலதால உறுப்பம் மட்டும்தான் முடியுது.
இது ஒரு நல்ல கேள்வி. இது பரிணாம வளர்ச்சியில நம்ம பார்க்குற ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பொதுவா பாத்தீங்கன்னா உடல் அமைப்பு கொஞ்சம் சிம்பிளா இருக்கிற உயிரினங்கள்ல ஹைட்ரா, பிளனேரியா மாதிரி அதுல இந்த முழு உருவ மீட்பு இருக்கு.
சரி.
ஆனா உடல் அமைப்பு கொஞ்சம் சிக்கலாக ஆக, அதாவது நிறைய ஸ்பெஷலைஸ்டு செல்ஸ், டிஷ்யூஸ், உறுப்புகள்னு உருவாக உருவாக, அப்போ ஒரு சின்ன துண்டுல இருந்து முழு உயிரினத்தையும் திரும்ப கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதிலா இழந்த உறுப்பை மட்டும் திரும்ப கொண்டு வர்ற திறன் எபிமார்பசிஸ் டெவலப் ஆயிருக்கலாம்.
ஓ, அப்போ இது ஒரு மாதிரி ட்ரேட் ஆஃப் மாதிரி.
ஆமா, சொல்லப்போனா அப்படி எடுத்துக்கலாம். ஒரு சிக்கலான உடல் அமைப்புக்கு பதிலா இந்த முழுசா உருவாகிற திறனை அது இழந்திருக்கலாம். ஒரு எவல்யூஷனரி ட்ரேட் ஆஃப்.
புரியுது புரியுது. அப்போ ஹைட்ரா மாதிரி சிம்பிள்ல இருந்து பல்லி, நட்சத்திர மீன் மாதிரி கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் வரைக்கும் இந்த ரீஜெனரேஷன் வேற வேற மாதிரி வேலை செய்யுது. சரி, இந்த குறிப்புகள் மூலமா இழப்பு மீட்டலோட அடிப்படை வகைகள், அது எப்படி நடக்குதுங்கிறத பத்தி ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. ஹைட்ராவோட அந்த முழு உருவ மீட்பா இருக்கட்டும், இல்ல பல்லியோட வால் திரும்ப வர்றதா இருக்கட்டும், ஒவ்வொன்றும் இயற்கையோட திறமைக்கு ஒரு பெரிய சாட்சி. ஆனா இங்கதான் நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வருது இல்லையா?
என்ன கேள்வி?
நம்ம மனுஷங்களால ஏன் வந்து பல்லி மாதிரியோ நட்சத்திர மீன் மாதிரியோ இழந்த கையையோ காலையோ திரும்ப வளர்க்க முடியல?
ஆமா.
நம்ம தோல் ஓரளவுக்கு குணமாவுது, அது வந்து ரிப்பேரட்டிவ். ஆனா முழுசா ஒரு உறுப்பையே திரும்ப கொண்டு வர்ற அந்த ரீஸ்டோரேட்டிவ் திறன் ஏன் நமக்கு இல்ல, இல்ல ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு?
இது உண்மையிலே யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்விதான். ஏன் இந்த காம்ப்ளெக்ஸ் உயிரினங்கள்ல இந்த திறன் கம்மியா இருக்குங்கிறது பயாலஜிலையும் மெடிசன்லயும் இன்னும் பெரிய புதிராதான் இருக்கு. ஒருவேளை இதுக்கு பிற்காலத்துல ஏதாவது பதில் கிடைச்சா அது மருத்துவ உலகத்துல ஒரு பெரிய புரட்சியே உண்டாக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
சரி, இந்த இழப்பு மீட்டல் பத்தின நம்ம ஆழமான உரையாடல்ல எங்களோட இருந்த உங்களுக்கு நன்றி. இது உங்களுக்கும் சில புதிய சிந்தனைகளை கொடுத்திருக்கும்னு நம்புறோம்.